வணக்கம் மக்களே. ஃபர்ஸ்ட் வந்து தினேஷ் அவர்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னா மக்கள் பண்ண வேண்டிய வேலையை தினேஷ் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து விசித்ராவுக்கு வந்து பண்ணி கொண்டிருக்காரு. சில விடயங்கள் வந்து நம்ம பார்க்கக்குள்ள, அதாவது நம்ம எபிசோட் பார்த்தாலோ லைவ் வந்து பார்த்தாலோ, இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அண்ட் இப்போ விசித்ரா, இப்போ இல்லை ஆரம்பத்திலே விசித்ரா அப்படிதான். ஸோ இவங்களெல்லாம் பார்த்தா நமக்கு ஒரு நெகட்டிவிட்டி தான் வரும். நம்ம அறியாம நம்ம ரத்தம் வந்து கொதிக்கும். தீயதை கண்டால் நல்லவர்களுக்கு கோபம் வரும், அப்படிதான். ஸோ அப்ப இந்த விசித்ராவுக்கு வந்து மக்கள் ஒடுக்க வேண்டிய பதில தினேஷ் வந்து அங்க விசித்ரா வச்சு செய்யக்குள்ள ஒரு பெரிய நிம்மதி தான், சரிங்களா? ஏன்னா இந்த விசித்ரா அவங்க பிரதீப் அவர்களுக்கு கைதட்டல் வரைக்குள்ள அவங்க வந்து அவங்களுடைய முக பாவனைகள் எல்லாம் ரொம்ப கேவலமா இருந்திருக்கும். அப்ப நம்மளோட ரிவ்யூல சொல்லியிருப்போம், இப்படி மனித பிறவிகள் பண்ணுவார்களா? அதுவும் ஒரு சீனியர் கான்டெஸ்டன்ட் அப்படின்ற கேட்டகரியில் வந்தவங்க பிரதீப் அப்படின்ற ஒரு ஏழை, அவருக்கு வந்து கைதட்டல் வரைக்குள்ள ஐயே இவனுக்கு கைதட்டல்களா, இவன் வேற, இனி இவனை கையில பிடிக்கிறாது அப்படின்னு அந்த வன்மத்தை அப்படியே காமிப்பாங்க. எக்ஸாக்ட்லி அதே மாதிரி தான் நேத்து வந்து அர்ச்சனா அவர்களுடைய பேரை சொல்ல, எது அர்ச்சனா அப்படின்ற மாதிரி ஒரு செய்கை ஒன்று பண்ணாங்க. அது வந்து எத்தனை பேர் லைவ் வந்து பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. நேற்று பல பேர் வந்து டென்ஷன்லேயே வந்து டிவியை ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த நிக்ஷனு அவன் பண்ண அந்த பித்தலாட்டம், அதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், இன்று ஃபுல்லாக பேசலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த விசித்ரா என்ன பண்ணாங்க அப்படின்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதற்கு நம்மளுடைய பதில், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து தவறாம சொல்லுங்க. ஸோ மக்களே வந்து நம்ம ரிவ்யூ பண்ணக்குள்ள என்னோட ஸ்டைல் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் வீக்குக்குள்ளே நம்ம சொல்லிடுவோம் யார் வின்னரு, யார் இந்த வீட்டுக்குள்ளே வரைய தகுதி இல்லாத ஆட்கள் அப்படின்னு. முதல் நாளே வந்து நான் வந்து பிரதீப் அவர்கள் தான் இந்த ஷோவோட கேம் சேஞ்சர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். பிரதீப் இருந்திருந்தா கண்டிப்பாக அவர் தான் வின் பண்ணியிருக்கணும். அதே போல் பிரதீப் வெளியில் போனதுக்கு அப்புறம் நான் வந்து அர்ச்சனா அவர்களை தான் நான் சொன்னேன், she is the only person deserve the title. அது போல தான் எல்லாம் நடக்குது. அதே போல் இந்த பிக் பாஸ் சீசன் 7ல ஃபர்ஸ்ட்டு I think ரெண்டாவது நாள் இந்த நிக்ஷனை பற்றி உண்மையை சொன்ன ஒரே ஒரு ரிவ்யூன்னா, அதுக்கப்புறம் வந்து அஞ்சாவது நாள் பூர்ணிமா மாயாவை பற்றி சொல்லியிருப்பேன், சரிங்களா? அண்ட் ரெண்டாவது வீக்கில் முதலாவது நாள் இந்த விசித்ராவை பற்றி சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம கணித்த நபர்கள் எல்லாமே என்னோட கணிப்பில் இருந்து தவறுனது அப்படின்னா ரவீனா. அதே அந்த உரிமை குரல் தூக்கம் முதல் எனக்கு ரவீனா மீது வேற ஒப்பீனியன் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவோட உண்மையான முகம் வந்துச்சு. அந்த அளவுக்கு கட்டிங் எடிட்டிங் ஒர்க் எல்லாம் பிக் பாஸ் டீம் பக்காவாக அந்த அம்மாவை காப்பாற்றி கொண்டு போனாங்க, சரிங்களா? ஸோ மற்றும்படி எல்லார பற்றியும் கணிப்பு நான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன் நான் ஆரம்பத்திலேயே, ஃபர்ஸ்ட் 2 வீக்குக்குள்ளேயே, சரிங்களா? அப்போ அப்படி இருக்கக்குள்ள என்னோட கணிப்பின்படி வந்து விசித்ரா அப்படின்றவங்க பக்கா ஃபேக்கு.
பக்கா ஃபேக்கு. ஒரு திமிர் பிடித்த ஒருத்தங்க, வன்மம் பிடித்த ஒருத்தங்க, எனக்கு தான் எல்லாம் வரும், நான் தான் எல்லாம் செய்வேன், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு இருக்கிற ஒரு நபர். அதே நேரத்தில் குறிப்பிட்ட நபர்களை தான் ஏற்றி வைப்பாங்க. குறிப்பிட்ட நபர்களுக்கு தகுதி இருந்தாலும் சேர்க்க மாட்டாங்க. தகுதி என்ற திறமையை சொல்றேன், சரிங்களா? இதுதான் விசித்திரா. பயஸ்டா நடக்கிறவங்க தான் விசித்திரா. அது பிரதீப் அவர்களுக்கு பற்றி இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷன் எப்படி பிரதீப்பை வறுத்தார்களோ அதே அளவுக்கு தான் இந்த விசித்ரா அவர்கள் ஆரம்பத்தில் பிரதீப் அவர்களுக்கு எதிராக வந்து பண்ணது. இந்த மெண்டலு, கிராக்கு, பைத்தியம், லூசு அப்படின்ற வார்த்தைகளை வந்து அவருக்கு வந்து முத்திரை பதிச்சது, ஸ்டாம்ப் பண்ணது. தினேஷ் சொல்வார்ல, விசித்ராவோட வேர்க் வந்து இந்த ஸ்டாம்ப் பண்றேன்னு. அந்த வேலையை பக்காவா பண்ணது வந்து விசித்ரா ஒரு பக்கம். அண்ட் இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரதீப் பொம்பளை விடயத்துல அப்படி இப்படின்னு அங்கே இருக்கிற பெண்கள்கிட்ட சொல்லி கொண்டு இருக்கு. எல்லாத்துக்கும் வீடியோ இருக்குப்பா, வீடியோ வச்சுக்கிட்டு தான் நம்ம பேசுறோம், சரியா? வந்துடாதீங்க. ஸோ அப்ப அப்படி பண்ணது விசித்ரா பிரதீப்புக்கு அவர்களுக்கு. ஏன்னா இப்ப மாயா பூர்ணிமா பிரதீப்பை பற்றி சொன்ன விடயங்கள் சில மக்களிடம் போய் சேர்ந்ததை விட பிரதீப் அப்படின்றவர் மூணாவது விக்கே இவர் தான் வெற்றியாளர் வந்துட்டு, அப்போ பிரதீப்போட எதிரிகள் ஈவன் மாயா பூர்ணிமாவோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இங்க பாரு, விசித்ரா அம்மாவை வந்து பிரதீப் இப்படி பண்றான், விசித்ரா அம்மாவே பிரதீப்பை பத்தி இப்படி சொல்றான், ஒரு சீனியர் போட்டியாளர் ஒரு பெண்கிட்ட பிரதீப் இப்படி பேசுறாங்கன்னு விசித்ராவை வெட்டு வழியில பல பேர் பிரதீப்பை அட்டாக் பண்ணார்கள். விசித்ரா பிரதீப்பை வந்து பிராண்ட் பண்ணாங்க, முத்திரை பதிச்சா குத்தி கொண்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரதீப் போனோன்னா அந்த அம்மா முதல்ல இருந்த அம்மா எங்க போச்சு அப்படின்னு நம்ம தேட வேண்டியதா போச்சு. அதுக்கப்புறம் வந்து அடுத்த வீக்கே திரும்ப மாயா கூட வந்து சேர்ந்துட்டாங்க. மாயா கூட சேர்ந்ததுக்கு காரணம் கமல்ஹாசன் மாயாக்கு சொம்பு தூக்குறாரு, மாயாக்கு அடிமையா கமல்ஹாசன் இருக்காரு சைக்காலஜில பிஹெச்டில. அப்ப கரெக்டா கணிச்சிருக்காங்க. ஓகே, இங்க பாரு கமல்ஹாசன் மாயாவின் அடிமை, அப்ப சரி நம்ம இப்படி கேமை மாத்துவோம்னு அப்ப விழுந்தாங்க மாயா காலில். இப்ப வரைக்கும் அதே தான். ஸோ விசித்ரா is பக்கா ஃபேக், சரிங்களா? சரி, இப்ப நேத்து என்ன விடயம் நடந்துச்சு அப்படின்னா பூர்ணிமா விசித்ரா இவங்க நைட்டு பேசி கொண்டிருக்காங்க. அப்ப வந்து அடுத்த வீக் அந்த பணப்பட்டி அந்த டாக் போது அதை விட இன்னொரு பேச்சு ஒன்று வருது, யார் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. அப்ப பூர்ணிமா ஃபர்ஸ்ட் சொல்ற பேர், மக்களே சீசன் 4ல அன்பு கேங்குக்கு ஆரிய பிடிக்காது. ஆனா அந்த அன்பு கேங்கில் யார்கிட்ட கேட்டாலும் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஆரி ஆரி ஆரி. அதே மாதிரி தான் இந்த புள்ளி கேங்குக்கு அர்ச்சனா அவர்களை பிடிக்காது. ஆனா அவங்களுக்கே தெரியும் இந்த டைட்டில் அடிக்க தகுதியான நபரு, டைட்டில் அடிக்க போற நபரு யார் அப்படின்னா அர்ச்சனா அப்படி என்பது. அப்ப பூர்ணிமாவே வந்து யார் டைட்டில் அடிப்பாங்க அப்படின்னா அர்ச்சனா தான் அடிப்பாங்கன்னு விசித்ராட்ட சொல்றாங்க. அப்ப விசித்ரா ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுக்கும் பாருங்க, கொடுத்து போட்டு அர்ச்சனா. அதுக்கப்புறம் அந்த அம்மா வேற ஏதோ சொல்ல வர்றாங்க, கேமராவை மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதா பூர்ணிமா வந்து மாயாவோட பேரை சொன்னாலும் விசித்ராக்கு சந்தோஷத்தை, மாயா மாயா அடிப்பா, மாயா நல்ல நல்ல அப்படின்ற மாதிரி. எனக்கு என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல மக்களே. அடுத்தவர்களை குறை மட்டும் சொல்லத்தான் விசித்ராவுக்கு தெரியும். குக் பண்றதை கூட இப்ப அர்ச்சனா அவர்களை வந்து தேவையில்லாம தங்கச்சியோட விடயத்தை வந்து எடுத்தாங்க, நீ தங்கச்சியை வேலை வாங்குற அப்படின்னு. இந்த அம்மா குக் பண்றதுன்னா இந்த அம்மாக்கு எல்லா பொருட்களையும் கட் பண்ணி எல்லாத்தையும் வச்சு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு டீ போடுறேன்னா ஒருத்தர் சுடுதண்ணி வைக்கணும், ஒருத்தங்க மாவை கொண்டு வந்து வைக்கணும், ஒருத்தங்க தேயிலையை கொண்டு வந்து வைக்கணும், ஒருத்தங்க சுகரை கொண்டு வந்து வைக்கணும். இந்த மாதிரி அண்ட் ஒருத்தங்க கப்பை கழுவி போட்டு கொண்டு வந்து வைக்கணும். இந்த மாதிரி என்ன அப்படின்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு இப்படி போட்டு வெயிட் பண்ணிட்டேன், இதைத்தான் பண்றாங்க. என்னங்க இது? ஸோ இப்படி விசித்ரா அவர்கள் எப்படி ஆரம்பத்தில் இந்த Bigg Boss Tamil சீசன் 7ஓட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிரதீப் தான் டைட்டில் அடிப்பாரு அவர் இருக்கைக்குள்ள அப்படின்னு இருக்கைக்குள்ள மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் எப்படி பிரதீப்பை வெறுத்தார்களோ, பிரதீப்புக்கு எதிராக இவன் வெளியில போகணும் அப்படின்னு நினைத்தார்களோ அதை விசித்ரா நினைத்தாங்க. அவருக்கு பிரதீப்புக்கு எதிராக பல விடயங்கள் பண்ணாங்க. அதே போல இப்ப Bigg Boss Tamil சீசன் 7ஓட செகண்ட் ஹாஃப்ல அதே வின்னர் இடத்துல இருக்கிற ஆள் அர்ச்சனா அவர்கள். அப்ப அந்த அர்ச்சனாக்கு எதிராக மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் எப்படி கேவலமான விடயங்கள் பண்றாங்களோ அதே தான் விசித்ராவும் பண்ணி கொண்டிருக்காங்க. அது நேற்று லைவ்லயே பூர்ணிமா இந்த சீசன் 7 யார் வின் பண்ணுவாங்கன்னா அர்ச்சனான்ற பேரை ஃபர்ஸ்ட் சொல்லிக்க விசித்ராவோட the face telling the whole story அப்படின்னுவாங்க. அந்த எக்ஸ்பிரஷன் அப்படியே வந்துட்டு அதோட கேமராமேன் அந்த அம்மாவை காப்பாத்துறதுக்காக அந்த அம்மா அதுக்கப்புறம் சொல்லியிருப்பாங்க சில வார்த்தைகள், அதை அப்படியே மாத்திட்டான், கட் பண்ணிட்டான். எதுக்குடா இந்த மானம் கெட்ட பொழப்பு? அடுத்தது இந்த பூர்ணிமா சொல்லுவாங்க, என்ன எனக்கு டைட்டில் வின் பண்றதெல்லாம் இது இல்லை, நான் 50 லட்சம் ரூபாய்க்கு மேல எடுத்துட்டேன் அப்படின்னு. வாவ். ஆனா பாவம் அந்த ஏழை பிரதீப் அவர்கள், இந்த கடவுள் இருக்காரு, நான் நம்புறேன், அவர் பண்ணுவார் கரெக்டா, சரிங்களா? ஸோ இது வந்து விசித்ராவோட உண்மையான முகம். விசித்ரா வந்து அர்ச்சனாவை எவ்வளவு தூரம் வன்ம எண்ணத்தோட பார்த்து கொண்டிருக்காங்க, எவ்வளவு டபுள் ஃபேஸோட செயற்படுறாங்க அப்படி என்பதற்கு நேற்று நடந்தது ஒன் ஆஃப் the உதாரணம், சரிங்களா? இப்படி நிறைய இருக்கு. வீடியோ பொருட்களோட தான் இப்போ நாங்கள் பேசுவோம், சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மக்களை இன்னொரு விடயம், இந்த வீக் நிக்ஷன் மாயா இந்த ரெண்டு பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. அர்ச்சனா மேமோட ரசிகர்களும் சரி, பிரதீப் அண்ணாவோட ரசிகர்களும் சரி, கரெக்டாக அவங்க தரமான சம்பவம் பண்ணுறாங்க. இந்த நிக்ஷன் மாயாவை தவிர்த்து வேறு நபர் மீதி இருக்கிற 4 பேருக்கும் ஓட் போடுறாங்க. அதே மாதிரி நீங்கள் கொமனாக இருப்பவர்களும் நிக்ஷன் மாயாவுக்கு போடாமல் மீதி நபர்களுக்கு போடுங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.